வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மின்துறையை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் 12,700 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட். நிதிக்குழு கூட்டத்தில் முடிவு. தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டம். காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் 12,700 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக நிதிக்குழு கூட்டத்திற்கு பின்னர் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதால் புதுச்சேரி அரசின் 5 மாத செலவினங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதி 4,634 கோடி ரூபாய்க்கு தாக்கல் செய்தார். தொடர்ந்து ஜூலை மாதத்தில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதையொட்டி இன்று தலைமை செயலகத்தில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தலைமையில் திட்டக்குழு கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், சரவணகுமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தலைமை செயலாளர் சரத் சௌகான், அரசு செயலர்கள், மாவட்ட ஆட்சியர், DGP, துறை இயக்குநர்கள், உயர் அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். இக்கூட்டத்திற்கு பிறகு துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது எழுச்சிமிகு புதுச்சேரி என்பதுதான் இக்கூட்டத்தின் முதல் நோக்கம். அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் புதுச்சேரி முன்னேற்ற கருத்துக்களை தெரிவித்தனர். மக்கள் தேவைகளை தெரிவித்தனர். அனைத்து வித சரியான யோசனைகளை ஏற்று அமல்படுத்த முடிவெடுத்துள்ளோம். எழுச்சிமிகு புதுச்சேரி வெறும் கோஷமாக இல்லாமல் நடைமுறையிலும் வெற்றிகரமாக மாறும். 12,700 கோடி ரூபாய் பட்ஜெட் திட்டமிட்டுள்ளோம். இதை எப்படி உயர்த்தலாம் என்று கருத்துக்கள் வந்துள்ளது. அனைத்து கருத்துக்களும் உள்வாங்கியுள்ளோம். ஒரு புதிய எழுச்சியை முன்னேற்றத்தில் புதுச்சேரி காணப்போகிறது. ஏற்கனவே போட்ட பட்ஜெட்டின் தொடர்ச்சிதான் இது. ரேஷன் கடை திறப்பு பற்றி விவாதித்தோம். பெண்கள் கருத்து அறிந்து அக்கருத்துக்கு ஏற்ப அத்திட்டம் மாற்றி அமைக்கப்படும். அரிசி வாங்கி பயன்படுத்தும் மக்களின் கருத்தே முக்கியம் என்றவர், நீட் தேர்வு குறித்து தன் கருத்தை விட நீட் தேர்வு வேண்டாம் என்போர் உச்சநீதிமன்றம்தான் செல்ல வேண்டும் என கூறியவர், எத்திட்டத்தை எல்லாம் முன்பு அறிவித்துள்ளோமோ அதற்கு முன்னுரிமை தரப்படும். கடன் தள்ளுபடிக்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
12,700 கோடி ரூபாய்க்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதை எப்படி உயர்த்தலாம் என்பதை பற்றியும் பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்திருக்கிறது. அதையும் எல்லா கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு புதிய எழுச்சியை முன்னேற்றத்தில் புதுச்சேரி காணப்போகிறது.
புதுச்சேரியில் பரபரப்பான காலை நேரத்தில் காய்கறி கடை வியாபாரியின் இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டு அவரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி சாரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவர் நகர பகுதியான ரங்கப்பிள்ளை வீதியில் மொத்தம் மற்றும் சில்லறை காய்கறி கடை நடத்தி வருகிறார். இவர் தன் கடை பணிக்காக எக்ஸல் வாகனம் வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 11ஆம் தேதி காலை 7 மணியளவில் சுப்பிரமணி தனது இருசக்கர வாகனத்தை கடை வாசலில் நிறுத்திவிட்டு வியாபாரம் பார்த்து வந்துள்ளார். பின்னர் 11 மணியளவில் வெளியே வந்து பார்த்தபொழுது தனது இருசக்கர வாகனம் மாயமாயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் மார்க்கெட் பகுதியில் தேடியுள்ளார். எங்கும் தனது வாகனம் கிடைக்காத நிலையில் சுப்பிரமணி பெரியகடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அத்தெருவில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் காலை நேரத்தில் மிகவும் பரபரப்பாக காணப்படும் சாலையில் சட்டை ஜீன்ஸ் அணிந்த வாலிபர் ஒருவர் சுப்பிரமணியின் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. தொடர்ந்து அக்காட்சிகளை வெளியிட்ட போலீசார் அவரை தேடி வருகின்றனர். மேலும் அதே வாலிபர் புதுச்சேரியில் வெவ்வேறு பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடியிருப்பதும் தெரியவந்துள்ளது. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள 250க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் தொழில்நுட்ப பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி பல்கலைக்கழக பேராசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பிள்ளைச்சாவடியில் செயல்பட்டு வந்த புதுச்சேரி அரசின் பொறியியல் கல்லூரி கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டது. இதில் 3000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பட்டம் பெற உள்ள நிலையில் பல்கலைக்கழக வேந்தராக இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநர் உடனடியாக பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழுவை அமைக்க ஆணை பிறப்பிக்க வேண்டும். பற்றாக்குறையாக உள்ள வகுப்பறைகள், ஆய்வகங்களை சரி செய்ய வேண்டும். அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக்குழு 65 வயது வரை பேராசிரியர்கள் பணியாற்றலாம் என்று கூறியுள்ள நிலையில் அதனை புதுச்சேரி அரசு உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். உதவி பேராசிரியர், அலுவலக ஊழியர் மற்றும் தொழில்நுட்ப பணியிடங்கள் என காலியாக உள்ள 250 பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்தில் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கைகளில் பதாகைகளை ஏந்தி தங்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் இக்கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற காலதாமதம் செய்தால் தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாக பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆனால் இன்னைய வரைக்கும் 4 வருஷம் ஆகுது. 4 வருஷமாயும் ஆட்சி மன்ற குழு அமைக்காமல் இருக்குது. ஸோ ஒரு யூனிவர்சிட்டினா பிஓஜின்றது ஒரு முக்கியமான chief executive body. So இந்த பாடி இல்லாததுனால எந்த விஷயமுமே காலேஜில் டே டு டே ஆக்டிவிட்டீஸே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லேபரேட்டரி ஃபெசிலிட்டிஸ் இல்லை, கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. நிறைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஃபுல்லாக லேப் சுத்தமாகவே ரன் ஆக மாட்டுது. ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு வெளியில் போகும்போது ஸ்கில் செட்டோட வெளியில் போனால் தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இங்கே ஸ்கில்ஸே வந்து ஒழுங்காக எங்களால் இம்பார்ட் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு உண்டான டெக்னிக்கல் ஸ்டாஃபும் வந்து சஃபிஷியண்ட்டாக இல்லை. அது இல்லாமல் எங்களோட டீச்சர்ஸ்க்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. அதையும் கொடுத்துட்டா நாங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ரேஷன் கடையே இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் உள்ளதை மாற்றி இந்த பட்ஜெட்டில் ரேஷன் கடை இயங்குகின்ற நிலைமையை ஏற்படுத்த வேண்டும் என துணைநிலை ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற திட்டக்குழு கூட்டத்திற்கு பிறகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற மாநில திட்டக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற பின் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா செய்தியாளர்களிடம் கூறுகையில், மாநிலத்தின் முக்கிய பிரச்சனையாக உள்ள மாநிலத்தின் கடன் தொகை மற்றும் அதற்கு செலுத்தும் வட்டி தொகையை குறைப்பதற்கான வழியை ஆராய வேண்டும். புதுச்சேரியில் புதிய தொழிற்சாலைகள் வருவதற்குண்டான புதிய தொழில் கொள்கையை இந்த அரசு கொண்டு வர வேண்டும். சுற்றுலா நகரமாக இருக்கின்ற புதுச்சேரியில் புதிய திட்டம் எதையும் இந்த அரசு கொண்டு வரவில்லை. குறிப்பாக நகரத்தின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மேம்பாலங்கள் கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்பு மட்டும்தான் உள்ளது. அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். சுகாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் இன்று காலாவதியாகிவிட்டது. புதிய திட்டமும் தோல்வி கண்டு மக்கள் இறக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. நகரின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய 3 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்ட AFT திட்டமும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மக்களுக்கு எதிர்காலத்தில் குடிநீர் என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கடந்த 3 சட்டமன்ற கூட்டத் தொடரிலும் ஆட்சியாளர்கள் கூறினாலும் அதற்கான பூர்வாங்க பணிகள் எதுவும் தொடங்கப்படவில்லை. அதேபோல் நகரத்தின் வளர்ச்சி பணிகள் எதுவும் செய்யாமல் பாதியில் நிற்கிறது. குறிப்பாக 1000 ரூபாய் கோடி வருவாய் ஈட்டித்தரும் துறைமுகம் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. 12% 1260 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருக்கக்கூடிய மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்க நினைப்பதும் மின் கட்டணத்தை உயர்த்துவதும் ஏற்புடையதல்ல. மக்கள் நலன் கருத்தில் கொண்டு அதனை பரிசீலனை செய்ய வேண்டும். கடந்த ஆட்சியில் 50 கோடி ரூபாய் செலவு செய்து ஸ்மார்ட் மின் மீட்டர் வாங்கினார்கள். இந்த ஆட்சியாளர்கள் 250 கோடி ரூபாய் செலவு செய்து ப்ரீபெய்ட் மீட்டர் வாங்கியுள்ளார்கள். தனியாருக்கு கொடுக்க முடிவு செய்து மக்கள் வரி பணத்தை வீண் செய்வது நியாயமில்லை. ஆகவே மின்துறை சம்பந்தமான நடவடிக்கைகளை மீண்டும் பரிசீலித்து அரசின் பணம் விரயமாகுவதை தடுக்க வேண்டும். ரேஷன் கடையே இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் உள்ளதை மாற்றி இந்த பட்ஜெட்டில் ரேஷன் கடை இயங்குகின்ற நிலைமையை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு உபயோக மின் கட்டணம் 40 பைசாவிலிருந்து 75 பைசா வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற கோரி அதிமுக சார்பில் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
மின் கட்டண உயர்வு பரிசா? போராட்டம் இது போராட்டம், ஏழை எளிய மக்களுக்கான போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாஜக என்ஆர் பாஜக என்ஆர் என்ஆர் போராட்டம், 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 இது போராட்டம். திமுக போராட்டம், திமுக போராட்டம். ரத்து செய், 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 ரத்து செய். மின் கட்டண உயர்வு ரத்து செய்.
புதுச்சேரி அருகே உள்ள சஞ்சீவி நகரில் எழுந்தருளியிருக்கும் திரௌபதி அம்மன் கோவில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தீமிதி விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு தீமிதித்து அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி அருகே உள்ள சஞ்சீவி நகரில் எழுந்தருளியுள்ள சஞ்சீவி விநாயகர், செங்கழுநீர் அம்மன், திரௌபதி அம்மன், கங்கை அம்மன் கோவில்களின் பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை இரவு அர்ஜுனனுக்கும் திரௌபதி அம்மனுக்கும் திருக்கல்யாணமும், சனிக்கிழமை இரவு கிருஷ்ணன் ரதம் செலுத்த அர்ஜுனன் திரௌபதி அம்மன் வீதி உலாவும், ஞாயிற்றுக்கிழமை அர்ஜுனன் தபசு ஏறுதலும் நடைபெற்றதை அடுத்து நேற்று இரவு தீமிதி திருவிழா நடைபெற்றது. தீமிதி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதேபோன்று தங்களது வேண்டுதலை நடைபெற பெண்கள் அங்க பிரதட்சணம் செய்தனர். தீமிதி விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருவீதி உலாவும் நடைபெற்றது. தீமிதி திருவிழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
Puducherry Kuyavarpalayam பகுதியில் வாய்க்கால் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட லெனின் வீதி முழுவதும் வியாபார நிறுவனங்கள் அதிகம் உள்ளன. சாரம் காமராஜர் சாலையில் துவங்கி திருவள்ளுவர் சாலை வரையிலான 740 மீட்டர் தூரம் கொண்ட இச்சாலை குண்டும் குழியுமாகவும் சாலையோர வாய்க்காலும் சேதமடைந்திருந்தது. இதையடுத்து பொதுப்பணித்துறை மத்திய கோட்டம் சார்பில் 1.36 கோடி ரூபாய் மதிப்பில் வாய்க்கால் மற்றும் சாலை பணி கடந்த ஆண்டு துவங்கியது. பணிகள் துவங்கி ஓராண்டு நிறைவு பெற உள்ள நிலையில் இன்னும் முழுமையாக பணிகள் முடிவடையாததால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களும் வியாபாரிகளும் அவதியடைந்து வருகின்றனர். இதனிடையே பொதுப்பணித்துறையின் இந்த அலட்சிய போக்கை கண்டித்து நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் லெனின் வீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாஜக என்ஆர் அரசு தெரியலையா, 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 தெரியலையா? காலம் முடங்கி கிடக்குது. லெனின் வீதி வேலைகள் எத்தனை தொழில்கள் எவ்வளவு நஷ்டம், எத்தனை தொழில்கள் எவ்வளவு நஷ்டம். போக்குவரத்து தடைபட்டது. பள்ளி பிள்ளைகள் செல்ல முடியல.
புதுச்சேரியில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற கருட சேவையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான மிஷின் வீதியில் ஸ்ரீ காலத்தீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் உள்ளது. தேவஸ்தானத்தில் உள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு 21ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 12ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் ஒரு நிகழ்ச்சியான கருட சேவை வீதி உலா மாலை நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு புதிய பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு கருட சேவையில் வைத்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் இதில் வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தனர்.
Puducherry Laporte வீதியில் உள்ள எக்கோ ஆங்கிலோஸ் பள்ளி மாணவர்களுக்கு சீருடைகளை சட்டமன்ற உறுப்பினர் நேரு வழங்கினார். புதுச்சேரி லபோர்த் வீதியில் அமைந்துள்ளது எக்கோல் ஆங்கிலோஸ் தொடக்க பள்ளி. இங்கு சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான சீருடை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு பங்கேற்று மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பொது பள்ளி தலைமை ஆசிரியர் சிவக்குமார், பள்ளியின் ஆசிரியர்கள் உடனிருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மின்துறையை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் 12,700 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் நிதிக்குழு கூட்டத்தில் முடிவு. தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டம். காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.